Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்ணேன், இதை சரி பண்ணேன், அதை சரி பண்ணேன் அப்படின்னு இந்த அம்மா வீடியோ போடுதுன்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் நான் என்ன பண்ணுவேன், இங்கே நடக்கிறத தானே போட முடியும். இல்லைன்னா வேறு எதையாவது போடணும் அப்படின்னா அதுக்கு நான் கான்செப்ட் ரெடி பண்ணணும். இந்த வேலையில் நான் அதை எங்கே ரெடி பண்ணுறது? உண்மையிலேயே சொல்கிறப்பா, 20-25 நாளாக இதே வேலை தான் எங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ நான் இதை தானப்பா போட முடியும். மேல் வீட்டில் ஓரளவுக்கு நல்லபடியாக முடிச்சாச்சு. இப்போ கீழ் வீட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஹாலில் மேலே அடிக்க ஆரம்பித்தாங்க சென்ட்ரிங்கில். நான் வந்து அதுங்குள்ளே கிச்சனில் மத்தியானத்துக்கு சமைச்சிடலான்னு ஒரு புடலங்காய் கூட்டை வச்சு ரசத்தை வச்சு சாம்பாரை வச்சு சாப்பாடு செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சைட்லலாம் கொஞ்சம் உப்பிக்கிட்டு வந்துருச்சு இல்லையா, அதெல்லாம் நல்லா தேய்ச்சிட்டு பட்டி பார்த்து அதுக்கப்புறம் தான் அடிக்கணும். நாங்கள் உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த ஒயிட் வாஷ் பண்ண வந்த அண்ணன் உண்மையிலே தங்கமான மனுஷன். வயசு 73. ஆனால் அவருடைய வேலையும் சரி, மற்றவங்கக்கிட்ட அவர் பேசும்போது கொடுக்குற மரியாதையும் சரி, அருமையான மனுஷப்பா. இதே தெருவில் தான் இருக்கார். ஆனால் இவர் ஒயிட் வாஷ் பண்ணுவாருங்கிறத நாங்கள் நினைக்கல, எதிர்பார்க்கல. ஏன்னா போகும்போது வரும்போது பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் சட்டையில் அப்புறம் பேண்ட்லெல்லாம் வெள்ளை வெள்ளையாக போயிட்டு இருந்தார். என்ன இந்த அண்ணன் இப்படி போகிறாரு, உடம்பெல்லாம் ஒரே அந்த பெயிண்ட் அடித்ததெல்லாம் ஒட்டிகிட்ருக்குன்னா, அம்மா நான் ஒயிட் வாஷ் பண்ணுறேம்மா ஆளை வச்சு அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு பண்ணோம். மேல் வீட்டுக்கு வேற ஆளை விட்டு பண்ணிட்டோம் தெரியாமல். அதுக்கப்புறம் அந்த பூஜை ஸ்டாண்டு எடுத்து ஓரமாக வச்சுட்டு அந்த துணியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டுட்டு மேலே தளத்தில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி நாங்களே பண்ணிக்கிறோம்மா விடுங்கம்மா அப்படின்ட்டு இந்த குப்பையெல்லாம் எடுத்து போடுறாரு பாருங்க. அந்த கோடு போட்ட சட்டை போட்டு இந்த அண்ணன் தாப்பா. இவருக்கு தான் வயசு 73 முடிஞ்சு 74 ஆரம்பம். சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாரு. இவர் சாப்பிட்ற சாப்பாடு என்ன தெரியுங்களா? பழைய சோறு தான் சாப்பிடுவார், கட்டங்காப்பி தான் குடிப்பார், நல்லா நிறைய சர்க்கரை போட்டு குடிப்பார். ஒரு 25 வயசு இளைஞன் மாதிரி இருக்கார்ப்பா. இங்கே பாருங்கள், இந்த பெட்டெல்லாம் மேலே அந்த செலாப்பில் போட்டு வச்சுருந்தது தான். யாராவது ஊர்லேருந்து வந்தால் செஞ்சால், அப்புறம் பிள்ளைங்க வந்து தங்குனா செஞ்சால் படுத்து தூங்குறதுக்கு நிம்மதியாக இருக்கணும். சில பேருக்கு வந்து தரையில் குளு குளுன்னு இருக்கிற அந்த இடத்துலலாம் படுத்தா அந்த கெண்டைக்காலில் நரம்பு இழுக்கும். எங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அதனால் கீழேயே படுக்க மாட்டோம். அதுக்காகவே இந்த மாதிரி எல்லாம் தலைகாணி, பெட்ஷீட்டு, பெட்டெல்லாம் ரெடி பண்ணி வைப்பேன். யாராவது வந்தாங்கன்னா நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு போகணும்ல சொந்தக்காரவங்க, அதுக்காக. அப்புறம் 3 பேர் சேர்ந்து இந்த கீழ் வீட்டில் வேலை பார்த்தாங்க. ஒரு 5 நாள் ஆயிடுச்சு.
அப்புறம் எங்களுக்கு அந்த பொருளெல்லாம் எடுத்து சென்றாக வச்சு எடுத்து கொஞ்சம் முடியவே இல்லை எங்களால். வீடு எப்படி காலி பண்ணி வெளியே போயிட்டு இன்னொரு வீட்டுக்கு பொருள் எடுக்கிறோமோ அதே மாதிரி தான். ஆனால் இந்த பொருள் வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளே எடுக்கிறோம். அப்புறம் சிவகண்ணனும் விஜயும் வந்தாங்க, கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு. அதுக்கு மேலே அவங்களுக்கு வர முடியலை. என்னென்னா அவங்க வீடு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க எங்களுக்கு டயத்துக்கு கூட வந்து ரொம்ப உதவி பண்ண முடியலை. அப்படி இருந்தும் ஒரு நாள் வந்து முக்கியமான அதாவது கஷ்டமான வேலையெல்லாம் கூட சிவகண்ணன் எல்லாத்தையும் ரெடி பண்ணால் விஜயும் கூட ஹெல்ப் பண்ணுச்சு. இவர் தான்ப்பா எந்த வேலை செஞ்சாலும் அதை சரியாக செய்யணும்னு அடம் பிடிச்சி செய்கிறாரு. நல்ல மனிதர். இங்கே பாருங்கள், கிச்சனில் இருந்த பொருளெல்லாம் ஹாலுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இது மேலே ஒரு வெள்ளை பேப்பர் அவரே கொண்டு வந்திருக்காரு. ஃபுல்லாக போட்டு மூடிட்டு இதில் ஒரு விஷயம் நடந்துச்சுப்பா. இங்கே பாருங்கள், இந்த 2 பாட்டில் தெரியுதுல்ல, நாராயணன் 2 வாங்கிட்டு வந்துட்டான்னு அவனை செம்ம திட்டு திட்டுறேன். அவன் சத்தியம் பண்ணி சொல்கிறான், நான் ஒன்று தான் வாங்கினேன்னு. நீ 2 வாங்கிட்டு வந்திருக்கடா, உன்னை ஒன்று தானடா வாங்க சொன்னேன். ஏன்னா இதை டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு தானே வாங்க சொன்னேன். பக்கத்தில் ஒரு கருப்பு பாட்டில் இருக்கு பாருங்க, அது நீல கலர், அது நல்லா போகுது அந்த கரையெல்லாம். இந்த பச்சை பாட்டில் அவ்வளவு சரியாக எனக்கு ஒரு இதுவாக இல்லை, திருப்தியாக இல்லை. உன்னை ஒன்று வாங்க சொன்னேன் டெஸ்ட்டு பண்ண, நீ ஏன்டா 2 வாங்கினேன்னு சத்தம் போட்டு. அதுக்கப்புறம் அவன் வந்து பார்த்தா அந்த ஸ்டாண்டில் அந்த வெளியில் இருக்கிற பாட்டிலுடைய உருவம் அங்கே தெரியுது. ஏன் கேட்குறீங்க, அன்னைக்கு இந்த வேலையோட வேலையாக விழுந்து விழுந்து சிரித்தான் நாராயணனும் நானும் எல்லாருமே சேர்ந்து சிரித்தோம். அப்புறம் இங்கே பொருள் மேலெல்லாம் வச்சுருக்குல்ல, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிச்சனில் அவங்க வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒற்றையெல்லாம் அடித்து வைப்போம் அப்படின்ட்டு காலையில் அந்த வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். வெளியில் டொம்மு டொம்முன்னு சத்தம் கேட்டுச்சு. என்னடா இது பால்கனியில் சத்தம் கேட்குதுன்னு எட்டி பார்க்க போனால் காலையில் 6 மணிக்கெல்லாம் நான் எந்திரிச்சு சீக்கிரம் வேலையை முடித்து அவங்க ஒயிட் வாஷ் பண்ண வரும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும், கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியும் அப்படின்னு பண்ணால் பால்கனியில் வந்து அந்த அண்ணன் வேலை பார்த்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் வெளியே போய் பார்த்தேன். பார்த்தா அந்த கொஞ்சம் கொஞ்சம் அங்கே அந்த அது என்ன சொல்கிறது, உப்பி உப்பி அந்த பெயிண்ட் அடித்ததெல்லாம் ரொம்ப வருஷமாச்சு. 13 வருஷத்துக்கு முன்னாடி அடித்த பெயிண்ட்டு இப்போ தான் நாங்கள் அடிக்கிறோம். இப்போ இந்த ஃப்ளாட்டுக்கு ஃபுல்லாகவே பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் ஒத்து வர்ற மாதிரி கடவுள் தான் அருள் செய்யணும். ஏன்னா பிளாட்டு வந்து நல்ல அந்த என்ன சொல்கிற ஆற்று மணலில் கட்டின பிளாட்டு, நல்ல பிளாட்டு, பக்கத்தில் கோயில், எல்லாத்துக்குமே வசதியாக இருக்குது, அருமையாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் தலைவர் வந்துட்டு போனார். அதாவது ஊர்லேருந்து எங்கள் கோயில் நடத்துகிற தலைவர் வந்து பார்த்துட்டு வீடு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு 2 வீட்டையுமே பார்த்துட்டு வாழ்த்தி சாமி கும்பிட்டுட்டு எங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணார். இந்த இவர் தான்ப்பா அந்த அண்ணன் இங்கே பாருங்கள், காலையிலே வந்துடுவார் 6 மணிக்கெல்லாம் வந்து, அம்மா என்கிட்ட வேலையை ஒப்படைச்சிட்டிங்க, நான் நல்லா செய்யணுமா இல்லையா அப்படின்னு அவர் பாட்டில் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பார். டயம் கேம்லாம் பார்க்குறது கிடையாது, கான்ட்ராக்ட் மாதிரி விட்டுட்டோம். ஆனால் இவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்கலாம்ப்பா. அதாவது காசு விஷயத்துலேயும் சரி, செய்கிற வேலையிலையும் சரி, ஆளுகளை வேலை வாங்குகிற விதமும் சரி, இது நம்ம வீடு மாதிரி அப்படின்னு சொல்லி நல்லா பண்ணுறாங்க வேலை. நல்லா இருக்கணும் இவங்கெல்லாம். ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொன்ன மாதிரி அவர் அந்த வார்த்தையை அப்பப்போ சொல்லுவார். அதுக்கப்புறம் அவங்க அந்த வேலையை முடித்தாங்க. வீட்டு முன்னாடி சோத்து கத்தாழை நிறையா வச்சுருந்தேன் இல்லையா, அந்த இடத்துல ஒயிட் வாஷ் பண்ணணும், அதாவது அந்த செவரு. அப்போ அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாதுன்னு அதுக்கு முன்னாடியே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு அந்த இடத்துல இருந்த அந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த அடியில் இருந்த அந்த குப்பையெல்லாம் அள்ளிட்டு, இது வந்து பக்கத்து வீட்டு ஜன்னல், ஆனால் நாங்கள் தான் அப்பப்போ க்ளீன் பண்ணுவோம். ஏன்னா இந்த பக்கமாக இருக்குது, அவங்க இங்கிட்டு வரமாட்டாங்க. அப்புறம் வீட்டு முன்னாடி அந்த பால்கனிலலாம் அடிக்க ஆரம்பித்தாங்க. நான் இவர்கிட்ட சொன்னேன், அந்த செலாப்பில் துணி எடுத்து வைக்கலான்னு பார்த்தேனே, சின்னதாக ஒரு விரல் போகிற அளவுக்கு ஓட்டை ஒன்று இருக்குண்ணே, அதை கொஞ்சம் பட்டி மாவு வச்சு பூசி விட்ருங்கண்ணே அப்படின்னு. சரிம்மான்னு சொல்லி குனிஞ்சு பார்த்துட்டு ரொம்ப நேரமாக இவர் பாட்டில் பூசிகிட்ருக்காரு. என்னென்ன இவ்வளோ நேரமாச்சுன்னா, அம்மா அது கொஞ்சோண்டு கிடையாதும்மா, அந்த செலாப்பு அளவுக்கே ஓட்டையாத்தம்மா இருக்குது அப்படின்னாரு. இப்போ வேற ஒருத்தர்னா சொன்ன அளவுக்கு மட்டும் பூசிட்டு கம்முன்னு வந்திருப்பாங்க. ஆனால் இவர் இல்லைம்மா, என் கண்ணுக்கு பட்டுருச்சு, அதை நான் சரியாக செஞ்சாதாம்மா என் தொழிலுக்கு நான் கொடுக்குற மரியாதை அப்படின்ட்டு அருமையாக செஞ்சார். வேறு ஒருத்தர்னா அப்படியே லேசாக பூசிட்டு கூட வருவாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த உள்ளே எவ்வளவு தூரம் பள்ளமாக இருக்கோ ஒரு விரல் அப்படியே உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சுப்பா. ஃபுல்லாகவே இவர் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வச்சு வச்சு நகர்த்தி அந்த இடத்த ஃபுல் பண்ணி அதுக்கப்புறம்தான் அவர் மனசு திருப்தியாக அம்மா இப்போ கரெக்டாக இருக்குது அப்படின்னாரு. உண்மையிலே இந்த மாதிரி ஒரு தொழிலில் இவ்வளோ பக்தியாக செய்கிற மனுஷனெல்லாம் நம்ம வணங்கணும். எதுக்கு அப்படின்னா, சில பேர் வந்து ஒயிட் வாஷ் பண்ணத்தாம்மா வந்தோம், இதை நம்ம அங்கே இப்படி இங்கே இப்படி இருக்கா அப்படின்னு சலிச்சுக்கிருவாங்க. ஆனால் இவர்கிட்ட அந்த சலிப்புத்தன்மையே கிடையாது. இருந்தாலும் என் மனசுக்கு இது என்னடா எக்ஸ்ட்ரா வேலை சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே கோவிச்சுக்காதீங்க அண்ணே, இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, என்னுடைய தொழிலில் நான் மனசு திருப்தியாக ஓர வஞ்சகம் இல்லாமல் என்னுடைய வீட்டுக்கு நான் எப்படி செய்வேனோ எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேனோ அதே மாதிரி தான் மற்றவங்க வீட்டுக்கும் நான் செய்வேம்மா. அதனால தான் சென்னையிலேருந்து கன்னியாகுமரிக்கு சைக்கிள்லேயே 24 மணி நேரத்தில் போயிட்டு வந்தேங்கிறாருப்பா. இது உண்மை, இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எப்படின்னு பாருங்கள். உண்மையிலேயே வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.